அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் பொருட்பால் அரசியல் அதிகாரம் 16 மேன்மக்கள் பெரியோர் இயல்பு கூறுவது. பாடல் எண் 160. உடையார் இவரென்று ஒருதலையாப் பற்றிக் கடையாயார் பின் சென்று வாழ்வர். உடைய பிளந்தலைப்பட்டது போலாதே நல்ல குலந்தலைப்பட்ட இடத்து. உடையார் இவரென்று ஒருதலையாப் பற்றிக் கடையாயார் பின் சென்று வாழ்வர். உடைய பிளந்தலைப்பட்டது போலாதே நல்ல குலந்தலைப்பட்ட இடத்து. பெரும்பாலான மக்கள் இவர் செல்வம் உடையவர் என்று எண்ணி கீழ்மக்கள் பின் சென்று வாழ்வார்கள். நற்குணம் மிக்க மேன்மக்களின் தொடர்பு அவர்களுக்குக் கிடைக்குமானால் பொருள் நிறைந்த சுரங்கமே கிடைத்தது போல இருக்குமல்லவா? பெரும்பாலான மக்கள் இவர் செல்வம் உடையவர் என்று எண்ணி கீழ்மக்கள் பின் சென்று வாழ்வார்கள். நற்குணம் மிக்க மேன்மக்களின் தொடர்பு அவர்களுக்குக் கிடைக்குமானால் பொருள் நிறைந்த சுரங்கமே கிடைத்தது போல இருக்குமல்லவா? நன்றி, வணக்கம்.